வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களையும் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்தோட ஒரு முக்கியமான அப்டேட் தாங்க. அதுவும் துறைமுகத்தை பற்றின முக்கியமான அப்டேட்டு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். கண்டிப்பாக வந்து 11 நாள் கழித்து ஒரு நல்ல விஷயங்க. நம்ம துறைமுகத்துக்கு எல்லாருமே எல்லா மீனவர்களும் ஒரு சந்தோஷத்தோட தொழில் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு போகிறாங்க. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படியே வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு 2 போட்டு வந்திருக்கா. இது வந்து நம்ம ஆந்திராவிலேருந்து பாம்பனுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அந்த படகும் நம்ம நாகப்பட்டினத்துக்குள்ளே வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் அது கிடையாதுங்க. நம்ம வந்து என்ன விஷயத்தை பார்க்குறோமோ அதை பற்றி மட்டும் பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நாகப்பட்டினம் துறைமுகத்தில் கடந்த 21/11/2024 அன்னைக்கு வந்து புயல், அதாவது ஃபென்கால் புயலுக்காக கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு மீனவர்களை வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க ஃபிஷரிஸிலேருந்து. அதிலிருந்து கிட்டத்தட்ட 10 நாள், இன்றைக்கி இன்னையோட 11 நாள் ஆச்சுங்க. 11 நாளாக புயல், மழை நிறைய நம்மளும் அனுபவிச்சிட்டோம். இன்னமும் நிறைய பாண்டிச்சேரி, சென்னையில் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், பாம்பன் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஓரளவு சகஜமான நிலை நிலவனதை அடுத்து இன்றைக்கி நம்மளுக்கு ஃபிஷரிஸிலேருந்து நீங்கள் தொழிலுக்கு போகலாம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து உத்தரவு வந்திருக்கிறதா எங்களோட ஊரில், அதாவது எங்கள் கிராமத்தில் அலௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது நீங்கள் எல்லாம் கடலுக்கு மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அலௌன்ஸ் பண்ணதை அடுத்து இப்போ நாங்கள் வந்து பாதுகாப்பாக விசைப்படகு எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வந்து எடுத்தாந்து பிடிச்சிருந்தோம்ல, அந்த இடத்துல இருந்து கூட்டம் கூட்டம் கூட்டமாக எல்லாமே அவசர அவசரமாக, ஏன்னா வந்து 11 நாளாக நாங்கள் வீட்டில் இருந்திருக்கோம்ல, 11 நாளாக வீட்டில் இருந்துட்டு நிறைய மீனவர்கள் உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா வந்து நிறைய மீனவர்கள் வந்து எந்த ஒரு தொழிலுமே இல்லாமல் அப்படியே முடங்கி போன மாதிரி இருந்ததுனால திடீர்னு நம்ம தொழிலுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத எல்லாருமே அவசர அவசரமாக அந்தந்த வேலையை பார்க்கறதுக்காக படகை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு படகுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ஐஸ்லேருந்து, தண்ணியிலேருந்து, டீசல்லேருந்து எல்லாமே ஏற்றுறதுக்கான வேலையை வந்து பார்த்துட்டு இப்போ கடலுக்கு கிளம்ப போகிறாங்கங்க. இன்றைக்கி 1/12/2024 இன்றைக்கி நம்ம வந்து கடலுக்கு எல்லாருமே கிளம்புறோம். இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா வந்து நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்திலேருந்து எத்தனையோ இடத்துக்கு தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய, நான் சொன்ன இடம் ஒரு 3-4 நாளும் நிறைய இடத்துக்கு நாகப்பட்டினம் துறைமுகத்துலேருந்து மீன் இங்கே வந்து நிறைய வருதுங்க. அது இந்த ஒரு 4-5 நாளாகவே நிறைய இடத்துல வந்து மீன்களோட வரத்து வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதுக்கு காரணமும் கடலுக்கு யாருமே மீன் பிடிக்க போகாததுனால தான் மீன் வரத்தே இல்லாமல் இருந்திருக்கும். இன்னையிலேருந்து கடலுக்கு எல்லாருமே மீன் பிடிக்க போயாச்சுங்க. இனிமே உங்களுக்கு வந்து நார்மலாக எல்லா இடத்துக்குமே மீன்கள் வரத்து கண்டிப்பாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், படகு வந்து ஃபைபர் படகு எவ்வளோ படகு எல்லாருமே காலையில் தயார் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே வந்து இப்போ போகிறவங்களும் போகலாம். இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து நம்ம போகிறதுனால விடிஞ்சப்பாடுன்னு சொல்லுவோம், பகலில் போய் தொழில் பார்க்குறது, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னுங்கிறதுக்காக காலையில் ரெடியாக வெளியாவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து 4 மணிலேருந்து கடலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுனால விசைப்படகு எல்லாமே தயார் நிலையில் இருந்தவங்க எல்லாருமே கடலுக்கு கிளம்பிட்டாங்கங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு விசைப்படகாக ஒரு விசைப்படகு அப்படியே ஒரு விசைப்படகு போனோடனே பின்னாடி ஒரு விசைப்படகு அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விசைப்படகுல உள்ள மீனவர்களுமே எல்லாருமே அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பாங்க. ஏன்னா 10 நாள் நம்ம வந்து எந்த தொழில் எல்லாருக்குமே 10 நாள் எந்த தொழிலுமே இல்லாமல் எந்த வருமானமும் இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது அவங்களோட அவங்கவுங்களுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். அப்போ திடீர்னு நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகும்போது உண்மையாகவே நல்ல ஆண்டவனை வேண்டிக்கிட்டு நிறைய கிடைக்கணும் அப்படின்னுங்கிறது எல்லாருமே பண்ணுறது தான். அதே மாதிரி தான் இப்போ மீனவர்கள் எல்லாருமே நாங்கள் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு எல்லாமே கடலுக்கு போகிறோங்க. இப்போ கடலுக்கு போகிறது நாங்கள் மீனவர்கள் இப்போ வந்து மறையல் நீக்கி கடலுக்கு போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இந்த மீனை நம்பி நிறைய பேர் இருக்காங்கங்க. இந்த படகை கடலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஐஸு, டீசலு இந்த மாதிரி நிறைய வந்து படகுல ஏற்ற வேண்டியது இருக்கும். அதுக்குன்னு ஒரு டீமு ரொம்ப கரையில இருந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வந்து நம்ம படகுக்கு ஐஸு, டீசல் எல்லாமே ஏற்றினா மட்டும்தான் நம்ம வந்து கடலுக்கு போக முடியும். அந்த மாதிரி இப்போ இந்த நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, இந்த வண்டியில் மணல் மூட்டை மாதிரி போகுதுல்ல, இது வந்து படகுல மீன்களுக்கு தேவையான ஐஸை வந்து ஒவ்வொரு வண்டியாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இப்போ இந்த டைமில் நாகப்பட்டினம் வந்தீங்க அப்படின்னா அதிகமாக இந்த வண்டியில் மூட்டை மூட்டையாக ஏற்றிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். அது எல்லாமே மீன்களுக்கு போடுற ஐஸு தாங்க. அந்த ஐஸை மூட்டை மூட்டையாக ஏற்றிட்டு வந்து இந்த மாதிரி படகுல வந்து ஒவ்வொரு மூட்டையாக கீழே அடுக்கி அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணி இந்த டீமும் ரொம்ப இவங்களோட ஹார்ட் ஒர்க் இல்லை அப்படின்னா கடலுக்கு மீன் பிடிக்க போகிறதுக்கு ரொம்ப சிரமமாயிடுங்க. இந்த மாதிரி இவங்க மீனை வாங்கிட்டு போயிட்டு நிறைய வெளியில் வந்து விற்பாங்கள்ல, அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே வந்து இந்த மீனை நம்பி இருக்குது. இந்த மீனை நம்பி இருக்கிற எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு உண்மையாகவே ஒரு நல்ல செய்திங்க. நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்திலேருந்து எல்லா படகும் கடலுக்கு மீன் பிடிக்க போயாச்சு. கூடிய சீக்கிரம் நீங்கள் நினச்ச அளவுக்கு மீன்கள் வரத்து உங்களுக்கு இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னுங்கிற ஒரு நம்பிக்கையோட கடலுக்கு சென்று வருவோம். கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு அன்பு கலந்த வணக்கத்தோடு நாங்கள் வந்து எல்லாருமே கடலுக்கு போயிட்டு வர்றோங்க. பாய் பாய், டாட்டா.